Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
அந்த கிராமத்தில் அவரை சந்தித்த போது ஒரு காய்கறி கடை வைத்திருந்தார். தமிழில் அறுவடை என்று சொன்னார். அறுவடை செய்ய போகிறோம் அப்படின்னா அழித்தொழிப்பு செய்ய போகிறாங்க அப்படின்னு.
ஆளை காலி பண்ண போகிறோம்.
ஆமாம், வெடிமருந்தை வாங்கி வந்து அந்த வெடிமருந்து கலவையை ஒன்று சேர்க்கிறார்கள். வெடிமருந்து தயாரிப்பின் போது கொஞ்சம் தூரத்தில் போய் விழுகிறார். இந்த அனுபவம் விடுதலை படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அரசியலை பொறுத்தவரை எந்த மனநிலையில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப ஒரு மனசை தோன்றபடி இருந்தது.
Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் விடுதலை பாகம் 2 திரைப்படம் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் கதாநாயகனாக vijay sethupathi நடித்திருக்கிறார். அந்த பாத்திரம் பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் vijay sethupathi நடிச்சிருக்காரு. அந்த பெருமாள் வாத்தியார் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அது குறித்த விவாதமும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. புலவர் kaliyaperumal அப்படிங்கிற ஒரு நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்த ஒரு செயற்பாட்டாளர், அவருடைய கதாபாத்திரம்தான் பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அந்த புலவர் kaliyaperumal அவர்களை கடைசி காலத்தில் அவர் அளித்த கடைசி நேர்காணலை எடுத்த மூத்த பத்திரிகையாளர் திரு மனா அவர்கள் இப்போது நம்முடன் இருக்கிறார். இது குறித்து அவரிடம் கேட்கலாம். வணக்கம். புலவர் kaliyaperumal அவர் கடைசியா கொடுத்த பேட்டி உங்களுக்காக தான் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் எங்க கடைசியா சந்திச்சிங்க, என்ன சொன்னாரு?
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். முதலில் விடுதலை படத்தை 2 பாகங்களாக இயக்கிய நண்பர் வெற்றிமாறன் அவர்களுக்கும் vijay sethupathi அவர்களுக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். புலவர் kaliyaperumal அவர்களை நான் பெண்ணாடத்தில் சந்தித்தேன்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாடம்.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்ணாடம் என்கின்ற சின்ன கிராமத்தில் நான் சந்தித்தேன்.
முதல் முறையாக அப்பதான் சந்திக்கிறீங்களா அவரை?
ஆமாம், அந்த கிராமத்தில் அவரை சந்தித்த போது அவர் ஒரு காய்கறி கடை வைத்திருந்தார். நானே போட்டோகிராஃபராகவும் இருந்ததால் அந்த காய்கறி கடையில் அவர் அமர்ந்திருப்பது போலதான் அந்த புகைப்படத்தை எடுத்தேன். அதற்கு முன்பு நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். தமிழ்நாடு விடுதலை படை என்கின்ற அமைப்பை சேர்ந்த அதில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவரான தமிழரசன் என்பவர் பொன்பரப்பி என்கிற கிராமத்தில் ஒரு வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட போது அங்கு வந்து மக்களால் தாக்கப்பட்டு அவர் உயிரிழந்தார். அந்த சம்பவத்தின் போது நான் ஒரு வார இதழுக்காக அந்த சம்பந்தப்பட்ட பொன்பரப்பி கிராமத்துக்கு போய் தமிழரசனை சார்ந்தவர்கள், தமிழரசனுடைய உறவினர்கள் அவர்களையெல்லாம் பார்த்தபோது அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், தமிழரசனுடைய இறப்பில் காவல்துறையின் தந்திரமும் இருக்கிறது. அதாவது மக்களோடு மக்களாக அவர்களும் கலந்து தமிழரசனை கொன்று விட்டார்கள் என்று சொல்லியிருந்தார்கள்.
அவங்க தாக்கி
இது எனக்கு அந்த புலவர் kaliyaperumal அவர்களை பார்ப்பதற்கு முன்பு கிடைத்த நேரடி அனுபவம். அதற்கு பிறகுதான் பெண்ணாடத்தில் இவரை சந்திக்கிறேன். மிக மூத்த நக்சலைட் தலைவர்களில் ஒருவராக சொல்லப்பட்டவர் புலவர் kaliyaperumal. அப்போது மேற்கு வங்கம் போன்றவற்றில் சாரு மஜூம்தார் போன்றவர்கள் மிக தீவிரமாக இயங்கிய காலகட்டத்தில் தமிழகத்திற்கும் வந்திருக்கிறார். அவருக்கு நெருக்கமாக இருந்தவரான அப்பு என்பவர், பிறகு அப்பு உட்பட பலர் காவல்துறையினால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அந்த அப்புவுக்கு நெருக்கமாக இருந்தவர் புலவர் kaliyaperumal. அவருக்கு அந்த கிராமத்தில் மிகுந்த மரியாதை இருந்தது. நான் சந்தித்த போது கூட அங்கே பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி அவரை பற்றி கேட்டவுடன் உடனே எல்லாருமே ஒரு ஆர்வத்தோடு ஒரு அவரை பற்றிய ஒரு நல்ல மதிப்போடு அவருடைய இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். புலவர் கலியபெருமாளும் அவருடைய வாழ்க்கையை பற்றி மிக விரிவாக அன்றைக்கு என்னிடம் பேசியிருந்தார். துவக்கத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மார்க்சிஸ்ட் கட்சி பிளவுபடுகிறது. அதிலிருந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி அது பிரிவுபடுது. அந்த பிரிவில் ஒரு பிரிவின் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் kaliyaperumal. அப்போது அவர் வெவ்வேறு விதமான, அதாவது அழித்தொழிப்பு இயக்கம் என்கின்ற இயக்கத்தில் அவர்கள் நேரடியாக ஈடுபட்டார்கள். அதாவது குறிப்பாக அவர் சொன்னது, தஞ்சாவூரிலும் தஞ்சை மாவட்டத்திலும், பிரிக்கப்படாத தஞ்சை மாவட்டம், அதிலும் தருமபுரி மாவட்டத்திலும் பண்ணையார்கள், நில உரிமையாளர்களுடைய பண்ணை ஆதிக்கம் மிக அதிகமாக இருந்தது. அவங்க வேலையாட்களை நடத்தின விதம் எங்களை கொந்தளிக்க வைத்தது. பண்ணை அடிமைகளை சவுக்கால் அடிப்பார்கள். அவர்கள் வீட்டு பெண்களை பண்ணையார்கள் நடத்திய விதம் மிக மோசமாக இருந்தது. வெவ்வேறு கம்யூனிஸ்ட இயக்க தலைவர்கள் அதை எதிர்த்து போராடினாலும் கூட அவர்களை அழித்தொழிப்பதுதான் இதற்கான தீர்வு என்கின்ற முடிவில் உறுதியாக இருந்தவர் புலவர் கலியபெருமாளும் அவரை சார்ந்தவர்களும். அவர்கள் அடுத்தடுத்து சில அழித்தொழிப்பு வேலைகளில் ஈடுபட்டார்கள். அதை அவர் நேரடியாக அந்த பேட்டியில் சொன்னார். யார் யாரை எங்கெங்கே எப்படி நாங்கள் என்னென்ன மாதிரி அழித்தோம் என்பதை சொன்னார். அதற்கு அவர் வைத்திருந்த பெயர் கூட தமிழில் அறுவடை என்று சொன்னார். அறுவடை செய்ய போகிறோம் அப்படின்னா அழித்தொழிப்பு செய்ய போகிறாங்க அப்படின்னு.
ஆளை காலி பண்ண போகிறோம்.
ஆமாம், இதுதான். இதை பெரும்பாலும் அவங்களுடைய அந்த ஒரு சிலேடையாக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் கூட தூய தமிழில் தான் இருந்தது.
ம். ம்.
அந்த மாதிரி அவருடைய வார்த்தை பிரயோகங்கள், அவங்களுக்குள்ள பரிமாறல் இந்த மாதிரி இருந்தது. அப்போ இவருடைய பீட், இவருடைய இந்த அழித்தொழிப்பு இயக்கத்தில் வந்து ஈடுபடுறப்ப போலீஸ் கடுமையான லெவலில் வேட்டையாடி இவருடைய சக தோழர்கள் அடுத்தடுத்து தருமபுரி மாவட்டத்தில் கொல்லப்படுகிறார்கள். அந்த நிலையில் இவர் ஒரு பெரிய திட்டம், ஒரு மொத்தமாக ஒரு பெரிய அழித்தொழிப்பு திட்டத்தை இவர் உருவாக்க நினைத்து அவருடைய அந்த பெண்ணாடத்தில் இருந்த அந்த அவருடைய சொந்த தோட்டத்தில் வெடிமருந்தை வாங்கி வந்து அந்த வெடிமருந்து கலவையை ஒன்று சேர்க்கிறார்கள். அந்த ஒன்று சேர்க்கிற போது அதில் ஈடுபட்டிருந்த இவருடைய சக தோழர்கள் இளைஞர்கள் 3 பேர் உடல் சிதறி அதே இடத்தில் பலியாகிறார்.
இது எல்லாமே அவர் சொல்றாரா உங்களுக்கு?
அவர் வந்து அதை வாக்குமூலமாகவே கொடுத்தார். அந்த அதுல வந்து இவர் அந்த வெடிமருந்து தயாரிப்பின் போது இவர் வந்து தூர வீசப்பட்டு இவர் கொஞ்சம் தூரத்துல போய் விழுகிறார். யாரு? kaliyaperumal. இந்த அனுபவமும் இந்த விடுதலை படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இதுல தெரியும்.
ம்.
அதற்கு பிறகு இவர் ஒரு குடும்பத்தின் மீது, ஒரு குடும்பமே கடுமையான காவல்துறையின் அடக்குமுறைக்கு கீழ் வந்திருக்கிறது. அவர் தொடர்ந்து தேடப்பட்ட நிலையில், உறவினர்களை அடுத்தடுத்து கைது செய்த நிலையில் இவரை கைது செய்கிறார்கள். கைது செய்து ஏறத்தாழ 20-25 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கிறார். அதற்கு பிறகு முதலில் இவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. தூக்கு தண்டனையிலிருந்து பிறகு ஆயுள் தண்டனையாக அது மாற்றப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்ட நிலையில் ஊருக்கு வந்து நான் பார்த்தது ஒரு காய்கறி கடையில் பார்த்தேன். அப்போது தெளிந்த ஒரு அரசியல்,
ஏன் அந்த அந்த பாதையை விட்டுட்டு ஏன் ஒரு காய்கறி கடை வைக்கணும்னு ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு வர்றாரு அவர்?
அதாவது வாழ்வியல் யதார்த்தம் இருக்குல்ல. அப்ப அவர் சொன்னாரு,
ஒரு சிறையிலேருந்து 25 ஆண்டுகளுக்கு சிறையிலேருந்து வந்த உடனே கடையில வச்சிருக்காரு.
அப்ப வந்து அவர் சொன்ன ரொம்ப ரொம்ப எளிமையா சொன்னார். வஉசி ஒரு காலகட்டத்தில் பெரிய கப்பல் வச்சிருந்தாரு, வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர், இது பண்ணவர். ஆனால் சென்னைக்கு வந்து ஒரு எண்ணெய் கடை வச்சிருந்ததா சொல்லுவாங்க.
அவர் கடைசி இறுதி காலத்தில். நான் வந்து இதை காய்கறி கடை வச்சுருந்ததில் என்ன இது, என்னுடைய வாழ்வு, என்னுடைய பொருளாதார ஒரு பின்புலத்துக்காக நான் வந்து காய்கறி கடை வச்சுருக்கேன். எளிய மக்கள், எளிய இது இருக்குது, இதை வைக்கிறதுல எனக்கு எந்த விதமான குற்ற உணர்வோ எதுவுமே இல்லை. அப்போ நான் கடைசியாக கேட்ட கேள்வி, நீங்கள் உங்களது அப்போ முன்னாடி அழித்தொழிப்பு இயக்கத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, மிக நீண்ட காலம் சிறையிலும் கழிச்சிருக்கீங்க, உங்கள் குடும்பமும் அதற்கான ஒரு பின்விளைவுகளை சந்திச்சிருக்கு. இப்போ எந்த மனநிலையில், இப்போ நீங்கள் அரசியலை பொறுத்தவரை எந்த மனநிலையில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப ஒரு மனசை தோன்றபடி இருந்தது. ரொம்ப உணர்வு பயப்பட்ட நிலையில அவர் சொன்னார், தம்பி, நம்ம ஜனங்களுக்காக, எந்த ஜனங்களுக்காக போராடுறோமோ அந்த ஜனங்களோட நம்ம எப்பயுமே ஒன்றா இருக்கணும். நம்மளுடைய எந்த எந்த போராட்ட வடிவத்தை முன்னெடுக்கிறோமோ அந்த போராட்ட வடிவத்தில் ஜனங்களுடைய பங்கேற்பு இருக்கணும். ஜனங்களுடைய பங்கேற்பு இல்லாமல் எந்த போராட்டமோ, அது ஆயுத போராட்டமோ, எந்த போராட்டமும் வெற்றி பெறாது. இதுதான் என்னுடைய லைஃப்பில் எனக்கு கிடைச்ச அனுபவம். இது என்ன மாதிரி இன்னைக்கு கருதக்கூடிய எந்த இயக்கங்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதான் அவர் நிறைவாக சொன்ன வார்த்தை. இந்த பேட்டி வந்து அப்போது வெளிவந்த ஒரு வார இதழில், பிரபல வார இதழில் வெளிவந்தது. தற்போது விடுதலை படம் இப்போது ரெண்டாம் பாகமாக வெளிவந்த நிலையில் அந்த பேட்டி சமூக வலைத்தளங்களில் நான் எடுத்த பேட்டி வெளிவந்து ஒரு 5.5 லட்சம் பேருக்கு மேலே சென்றடைந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட பேட்டி இப்போது viduthalai 2 வெளியான நேரத்தில் வெளிவந்து பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது.
ஓ, அந்த நேரத்தில் அவர்கிட்ட எடுத்து பேட்டி.
பரந்துபட்ட ஒரு பார்வையாளர்களை சென்றடைந்திருக்கிறது. இதில் வந்து மிக ஒரு முக்கியமான விஷயம் ஒரு இது இருக்குன்னா, ஒரு போராளியாக ஒரு அழித்தொழிப்பு இயக்கத்தை ஒரு முன்னெடுத்து செல்கிற ஒரு போராளியாக ஒரு இருந்த ஒருவர் பிறகு அதே மக்களுக்கு இடையில் ஒரு காய்கறி கடை வைத்து அவருடைய இறுதி காலத்தை நடத்துகிறவராக இருந்தார் என்கின்ற யதார்த்தம் இருக்குல்ல. இந்த யதார்த்தம் தான் நம்ம வாழ்வில் நாம் சந்திக்கும் நிஜ யதார்த்தம். இதைத்தான் நண்பர் வெற்றிமாறன் தன்னுடைய திரைப்படத்தில் வெளிப்படுத்த முனைந்திருக்கிறார். ஆனால் அதில் அந்த குறிப்பிட்ட கதாபாத்திரம் காவல்துறையால் கொல்லப்படுவதாக அமைந்திருக்கும், சித்தரிக்கப்பட்டிருக்கும்.
உண்மையில வந்து அந்த மாதிரி இருந்து
ஆனால் உண்மையில் அவர் வந்து சிறையில் இருந்து அவருடைய இறுதி காலத்தில் அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இயற்கையாக தான் இறந்தார்.
இயற்கையாக தான் மரணம்.
நான் பார்த்த அந்த கணத்தில் அப்போது கூட கண் பார்வை மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு தடுமாறியபடி தான் அவருடைய பேச்சு இருந்தது. ஆனால் அவருடைய பேச்சு பல போராளிகளுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு பேச்சு என்பதை மட்டும் நாம் சொல்லலாம்.
அவரை பற்றி ஒரு முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி. நன்றி.
மிகவும் நன்றி.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.